ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நான் ஃபேஸுக்கு க்ரீம் போட போகிறேன். என் ஃபேஸ் இப்படி தான் இருக்குது பாருங்கள். எப்படி போட்டுட்ட பிறகு எப்படி இருக்குது பார்க்கலாம். நான் ரொம்ப ட்ரை பண்ணதில்லை, ஓகேங்களா? இது எங்கே வைக்கிறது? ஓகே, ம் இருங்க. ஓகேவா? ம் ரொம்ப எங்கள் ஊரெலாம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அழகுக்குன்னு சொல்கிறத விட நம்ம தோல் வந்து ரொம்ப சருமம்லாம் ரொம்ப இந்த வெயில்னால கருத்து போயிடும். வெயிலில் போயிட்டு வர்றதுனால கரெக்டாக நான் மதியானம் டைம் போகிறேன்னா எதிர் வெயிலுங்களா, செம்மையாக கருத்து போவாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் இதை ட்ரை பண்ணுறேன். எல்லா இடமும் போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கழுத்து, காது, எல்லா இடமும், கை, நெக் பேட்டர்ன், நெக்கில் கூட போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எந்த இடம் ரொம்ப இருக்கோ அந்த இடம் அதிகமாக போட்டுக்கோங்க. லைட்டாக மசாஜ் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த கரும்புள்ளி எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும். கருப்பாக இருக்கிற இடம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ எப்படி பித்தளை பாத்திரத்தை புளி போட்டு தேய்ச்சா கொஞ்சம் அப்படியே பளபளன்னு ஆகுது, அது போல தான் இவங்களெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃபேஸில் போட்டு தேய்ச்சா கொஞ்சம் க்ளோ கொடுக்கும். இதை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா கலர் கொஞ்சம் டல்லாகவே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இயற்கை சார்ந்த விஷயங்களை போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் செயற்கையாக க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்துக்குமா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். இவங்க அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. காரணம், இதில் இன்னும் ஒரு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு கொஞ்சம் போல், ஏன்னா அது மாய்ஸ்சரைஸ் பண்ணும். இது எல்லா ஸ்கின்னுக்குமே செம்ம ரிசல்ட்டு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
தயிர் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். பச்சரிசி மாவு வந்து அந்த கருமை தன்மையை எடுக்கும். காஃபி பவுட்ரு வந்து க்ளோ கொடுக்கும், நல்லா ஷைனிங் க்ளோ அந்த மாதிரி. மத்தியான டைமில் வேலைக்கு போய் வெயிலில் வேலை செய்கிறவங்க வாரத்துக்கு ஒரு மூணு ரெண்டு வாட்டியோ இல்லை ஒரு வாட்டியோ போடுங்க. எப்பவும் சொல்கிறேன், அழகு சார்ந்த விஷயங்கள்னு சொல்கிறத விட நம்ம தோலை நம்ம பராமரித்து கொள்கிறோம். தோலை அழுக்காக்கின அழுக்கான பாத்திரத்தை எப்படி க்ளீன் பண்ணுறோம், அதை அப்படியே வச்சா ஒரே கலராக ஆகிடுதுல்ல. அது போல் தான் நம்ம ஸ்கின்னையும் நம்ம க்ளீன் பண்ணணும். அதிகமாக பச்சை தண்ணியில் அப்பப்போ கழு முகத்தை கழுவுறவங்களா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ஸ்லாம் வந்து அப்பப்போ முகத்தை கழுவிட்டே இருந்தீங்கன்னா, பச்சை தண்ணியில் ஃபேஸை கழுவுனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். லேடிஸுங்க இந்த மாதிரி போட்டு கழுவும்போது நல்ல க்ளோ கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட்டில் ஃபேஸ் கழுவிட்டு உங்களுக்கு காட் காட்டுறேன், ஓகேங்களா? ஏன்னா இது தொடர்ந்து வீடியோ எடுக்கிறது கஷ்டம். நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு எடுக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே குழந்தைங்களுக்கும் நம்ம போடலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு கையிலையோ எங்கன்னா போட்டு கொஞ்சம் தேய்ச்சி பாருங்கள். எந்த ஒரு ஃபால்ட்டும் வரலன்னா போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் அவங்களுக்கு முகத்தை கழுவ சொல்லிடுங்க. நமக்கு அதிகமாக இந்த கண்ணை சுற்றி தான் இருக்கும். அங்கே கொஞ்சம் லைட்டாக மசாஜ் கொடுங்க. இது இன்னொருத்தவங்க நமக்கு செஞ்சால் ஸ்கின் கொஞ்சம் டைட் ஆகும். இது நம்மளே செல்ஃபாக செய்கிறதுனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும். இப்போ தாங்க நிறைய க்ரீம்ஸ் வந்துடுச்சு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பொருளை வச்சு தான் பார்லர்லேயே நிறைய பேருக்கு அந்த கருமை தன்மையை நீக்கினாங்க. தொடர்ந்து இதை செஞ்சால் என்ன ஆகும்? ஸ்கின்னு லூஸ் ஆகாது, டைட் கொடுக்கும், அந்த கருமை தன்மையெல்லாம் எடுக்கும்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, இது பவுடரை அரைச்சி வச்சுட்டு எப்போல்லாம் ஃபேஸ் கழுவணும்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் செய்யலாம். இது மோஸ்ட்லி நீங்கள் ஈ நைட் டைமில் செஞ்சிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். லிப்ஸில் கூட லைட்டாக மசாஜ் கொடுங்க. ஓகே, thank you. பார்க்கலாம்.